இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: தொழுநோயாளரின் நோயை நீக்குதல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஐந்து, இறை சொற்றொடர்கள் பனிரெண்டு முதல் பதினாறு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். தொழுநோயாளர் முழந்தாள் படியிட்டு வேண்டினார் என்று லூக்காவில் வருகிறது. லேவிய பதிமூன்று நாற்பது முதல் நாற்பத்தாறில் தொழுநோயாளர் குருவினால் தீட்டுள்ளவர் என தீர்ப்பிடப்படுவார் எனவும், நலம் அடைந்த பின் மீண்டும் குரு தீட்டகற்றும் சடங்கை செய்த பின்பே மீண்டும் சமுதாயத்துக்குள் சேர்த்து கொள்ளப்பட வேண்டும் என்பதும் அந்த நாட்களில் கடைபிடிக்கப்பட்ட கெடுபிடியான சட்டம். அவ்வாறு இருக்க ஒரு தொழுநோயாளர் ஆண்டவரை அணுகினார் என்பதிலிருந்து இயேசுவின் ஆழ்ந்த அன்பினையும் அவர் யாரையும் தீட்டுப்பட்டவர் என விலக்குவதில்லை என்பதையும் பற்றி அத்தொழுநோயாளர் கேள்விப்பட்டிருக்க வேண்டும். அவருடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. தூய்மை தீட்டுச் சடங்குகளையும் விதிகளையும் இயேசு கண்டுகொள்ளவில்லை. இயேசு தொடக்கூடாத தொழுநோயாளரை கையை நீட்டி தொட்டார் என்று காண்கிறோம். தொழுநோயாளர் விலகி சென்றிருக்கலாம். ஏனெனில் தொழுநோயாளர் கிழிந்த ஆடை அணிந்து தலைவாராமல் மேல் தட்டை மறைத்து கொண்டு தீட்டு தீட்டு என குரல் எழுப்ப வேண்டும் என லேவிய பதிமூன்று நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்கில் கூறப்பட்டுள்ளது. கையை நீட்டி தொட்டார் என்பதை தம் கைகளால் அணைத்து கொண்டு என்றும் பொருள்படுத்தலாம். அப்படி இயேசு விதியை மீறி அவரை தொட்டு குணமாக்கிய பின்பு அவர் மீண்டும் சமுதாயத்தோடு சேர குரு அதற்கான சடங்கை செய்ய வேண்டும். அதற்குரிய காணிக்கையும் பலியும் நலம் பெற்றவர் குருவிடம் செலுத்த வேண்டும். அதன் பின்னரே அவர் இயல்பு வாழ்வுக்குட்பட முடியும். எனவே இயேசு அந்த சடங்கை செய்யும்படி அவருக்கு பணித்தார். பலராலும் தொழுநோயாளி தீட்டுக்குள்ளானவர் என்று விலக்கி வைக்கப்பட்டவர் நலம் பெற்றவுடன் அதை பறைசாற்றாமல் எப்படி இருக்க முடியும்? இயேசுவின் புகழ் காட்டுத்தீ போல் பரவ திரளான மக்கள் அவரை தேடி வந்தனர். எனவே இயேசு ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களை தேடி சென்று இறைவனை இடம் வேண்டி வந்தார். அன்பார்ந்தவர்களே, தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர் அனுபவிக்கின்ற வேதனைகள் ஏராளம் ஏராளம். ஒன்று, உடல் சார்ந்த துன்பம், தோலில் உள்ள பாதிப்புகள், மோசமான ஸ்மெல், இன்னும் பல விதத்திலே அருவருக்கின்ற விதத்தில் அவருக்கு மிகவும் வேதனையை கொடுக்கும். இரண்டாவது, மனம் சார்ந்த துன்பம், ஒதுக்கி வைக்கப்படுகின்ற நிலை, ஒதுங்கி செல்ல வேண்டிய கட்டாய நிலை. இயேசுவின் மேல் சட்டத்தை தாண்டி இந்த தொழுநோயாளர் நம்பிக்கையோடு வருகின்றார். மக்கள் குறை சொல்வார்கள், பிரச்சனை ஏற்படுத்துவார்கள், துன்பத்தை தருவார்கள், ஏன் கல்லால் எறிந்து கூட துன்புறுத்துவார்கள் என்பதை மனதிலே நினைத்திருந்தாலும் இயேசு பார்த்து கொள்வார், அவர் என்னை ஏற்றுக்கொள்வார், அவர் எனது நோயை குணப்படுத்துவார் என்ற நம்பிக்கையில் செல்கின்றார். இயேசுவும் பரிவோடு ஏற்றுக்கொள்கின்றார். அவரது தேவை காலம் தாழ்த்தாமல் தொட்டு குணப்படுத்துகிறார். தொடுதல் என்ற சொல்லுக்கு கிரேக்க மூலத்தின் அணைத்துக் கொள்ளுதல் என்ற பொருளும் உண்டு. எனவே இயேசு அவரை அணைத்துக் கொள்கின்றார். இயேசுவால் நலம் பெற்ற தொழுநோயாளருக்கு அவர் வழங்கிய இரண்டு கட்டளைகள், ஒன்று தன்னை சார்ந்தது, இரண்டாவது தொழுநோயாளரை சார்ந்தது. தன்னை சார்ந்ததில் தாம் ஆற்றிய வல்ல செயலை யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்று கூறுகிறார். இயேசு தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. இன்றைய காலத்தில் சிறிய உதவி செய்தாலும் விளம்பரத்தை தேடுகின்றோம். பிறர் நம்மை பாராட்ட வேண்டும் என்று விரும்புகின்றோம். உதவி செய்தவர்களை எல்லார் முன்னிலையிலும் புகழ்ந்து சொல்கிறோம். இயேசுவின் விளம்பரமில்லாத பணிவாழ்வு நம்மில் தொடர வேண்டும். இரண்டாவது, தொழுநோயாளரை சார்ந்தது. குருக்களிடம் காட்டி நோய் நீங்கியதற்கான காணிக்கையை செலுத்த வேண்டும். இயேசு நோயாள நோயை தீர்த்தது மட்டுமல்ல, அவர் மறுபடியும் மனிதநேயத்தோடு வாழவும் சமுதாயம் அவரை ஏற்றுக்கொள்ளவும் வழிகாட்டுகிறார். நாம் பல நேரத்தில் உதவுகிறோம். நம்மை தேடி பல வருகிறார்கள். ஏதோ உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் சிறிது உதவி செய்துவிட்டு அனுப்பிவிடுகிறோம். ஆனால் அவர்களை முழுமையாக மனிதநேயத்தோடு விசாரிக்கிறோமா? அவருடைய துன்பம் என்ன, அவருடைய பிரச்சனைகள் என்ன என்பதை கேட்டு சரியாக வழிகாட்டுகின்றோமா? இயேசுவின் பார்வையில் நம்மை தேடி வருகின்றவர்களை பரிவோடு பார்த்து சரியாக வழிகாட்டக்கூடிய மனநிலை நம்மில் வளர்த்து கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நோயாளர்கள் முன்னிலையில் நான் ஒவ்வொரு நாளும் பரிவோடு செயல்படுகின்றேனா? பிறரை மட்டம் தட்டும் பழக்கம் என்னிடம் உள்ளதா? இயேசுவை நம்பிக்கையோடு தேடுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நோயாளர்கள் முன்னிலையில் பரிவோடு செயல்படவும், பிறரை மட்டம் தட்டாமல் வாழவும், இயேசுவின் மேல் நம்பிக்கை கொண்டு செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.